கந்தரநுபூதி பாடல் இருபத்து ஆறு. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனதீதா சுரலோக சிகாமணியே. ஆதாரம் இலேன் உனது திருவடியை அன்றி வேறு ஒரு பற்றுக்கோடும் இல்லாத அடியேன். அருளைப் பெறவே திருவருளைப் பெற்று உய்யுமாறு நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. நீ ஒரு சிறிதேனும் என்னை நினைக்கவில்லையே, நினைந்து அருள் புரியவும் இல்லையே. வேத ஆகம ஞான வினோத வேதங்களிலும் ஆகமங்களிலும் காணப்படுகின்ற உட்பொருளான ஞானத்தையே வடிவமாக உடையவனே. மன அதீத மனதிற்கு எட்டாத நிலையில் இருப்பவனே. சுரலோக சிகாமணியே தேவலோகத்தின் முடிமணியாக விளங்குபவனே. வேத ஆகமங்களில் காணப்படும் உபதேச பொருட்களில் பொதிந்து விளங்கும் பூரணப் பொருளே அல்லது வேத ஆகமங்களின் துணை கொண்டு அடியார்களிடம் விளையாடல்களை புரிபவனே. தேவலோக சிரோமணியே, உன் அருளைப் பெறுவதற்கு எனக்கு எந்தவித மார்க்கமும் அடிப்படை கொள்கை பலமும் தோன்றவில்லையே. என்னுடைய இந்த நிராதார நிலையை பார்த்தும் எனக்கு இரங்காமல் நீ இப்படி சும்மா இருப்பது உனக்கு நியாயமாகுமா? ஆன்மா சிற்றறிவு கொண்டது, அதுவும் இறைவனை தேடும் ஆற்றல் இல்லாதது. ஆதலால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்கின்ற திருவாசகத்தின்படி அவனை வழிபடுவதற்கு அவன் அருளே தேவையாக இருக்கிறது. இறைவனே அருள் பாலிக்க தானே வந்தாலன்றி ஆன்மாவிற்கு அவன் அருள் கிட்டாது. முருகனுக்கு இது பெரிய காரியமன்று. ஏனெனில் வேதாகமங்கள் போதிப்பது அவன் அருளையே. அவன் ஞான திருவிளையாடல்களை புரிபவன். மனதால் அறியப்படாத உயர்நிலையில் அவன் இருந்தாலும் தேவர்களின் துயருக்கு மனமிரங்கி அவர்களை மீண்டும் பதவியில் அமர்த்தி அவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்பவனும் அவனேதான். நானும் தேவர்களைப் போல என்னுடைய சுய ராஜ்யமான ஆன்மீக பதவியை இழந்து தவிப்பதை ஞான பரிபூரணமாக நீ அறிவாய். தேவர்களை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றி அவர்களை தேவலோகத்தில் மீண்டும் குடியேற்றி வைத்தது போல் என்னையும் எனது தீய அசுர சக்திகளிலிருந்து மீட்டு ரட்சித்து எனக்கு மீண்டும் உயர்ந்த நிலையை கொடுப்பது உன் கடமைதான் என முருகனிடம் மன்றாடி வேண்டுகிறார் அருணகிரிநாதர். கந்தரநுபூதி பாடல் இருபத்தி ஏழு. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான், மின்னலைப் போல் தோன்றி உடனே மறையும் நிலையில்லாத இவ்வுலக வாழ்வை நிலையானது என எண்ணிக்கொண்டிருக்கும் நான் என்னே இந்த நிலையை என்னவென்று கூறுவேன்? இங்கு விதியின் பயன் இதுவோ? இந்த உலகத்தின் என் தலைவிதியின் பயன் இதுதானோ? பொன்னே பொன்னை போன்றவனே, மணியே நவரத்னம் போன்ற ஒளியை வீசுபவனே, பொருளே பேரின்பப் பொருளே, அருளே பேரருளானவனே, மன்னே தலைவனே, மயில் ஏறிய வானவனே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே.
யாவராலும் விரும்பப்படுகின்ற தங்கத்தைப் போன்றவனே, சுயப்பிரகாசம் பொருந்தியவனே, நவரத்தனமானவனே, இவ்வுலக வாழ்விற்கு ஆதாரமான செழுமைமிக்க பொருளே, அருள் வடிவமானவனே, சர்வலோக சக்கரவர்த்தியே, மயிலேறிய மாணிக்கமே, உன் அடிமையாகிய அடியேன் மின்னலைப் போன்று தோன்றி மறையும் இவ்வுலக வாழ்வை ஆசையோடு மேற்கொண்டது என்ன பிராப்தமோ? மின்னலைப் போல தோன்றி உடனே மறையும் நிலையற்ற வாழ்வை விரும்பியவனாகிய அடியேன் இவ்வாறு இருப்பதற்கு காரணம் அடியேனின் வினைப்பயன்தானோ? பொன்னே, மணியே, செல்வமே, முக்தியாகிய அருட்பேற்றினை அளிப்பவரே, உலகையாளும் மாமன்னரே, மயில் வாகனத்தில் ஏறிவரும் முழுமுதற்கடவுளே, முன்பிறவிகளில் செய்த வினைகளுக்குத் தக்கபடி அதற்கு ஈடாக தக்க காரணங்களை நமக்கு பிரம்மன் கொடுத்திருக்கிறான். அதனால்தான் அவனைச் சொல்லி குற்றமில்லை. முன்பிறவியில் நல்ல வினைகளை செய்த ஆத்மாக்களே செகமாயையில் மோகம் கொள்ளாமல் இறைவனை அடைய வழி தேடும். இவ்வுலகில் பிரபஞ்ச மாயையில் அகப்பட்ட உயிர்கள் விரும்பும் பொன் மணி பொருள் எல்லாம் முருகனே என்று சிந்திக்கும். இவற்றுக்கு மேலாக அருள் வடிவமாக இருப்பவனும் அவனேதான். இவ்வளவு அரியமை பொருளாகிய இறைவனை அவனே சகல சிருஷ்டிக்கும் அதிபதியாயிருந்தாலும் அவன் அடியார்களுக்கு எளிய பெருமாளாய் மயிலேறி வந்து எம்மை ஆட்கொண்டு ரட்சிப்பான். கந்தரநுபூதி பாடல் இருபத்தி எட்டு. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ? யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே கெடுதலும் அழிவுமில்லாத அமுதம் போன்றவனே, அயில் வேலரசே கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே, ஞான ஆகரனே ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, யான் ஆகிய என்னை விழுங்கி நான் எனும் ஆணவ முனைப்பில் அழுந்தியிருக்கும் என்னிடமிருந்து ஜீவபோதத்தை நீக்கி சிவபோதத்துள் அடக்கி வெறும் தானாய் வேறொன்றுமில்லாது எல்லாமே தானேயாய் நிலை நின்றது நிலைத்திருப்பதான தற்பரமே மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதேயல்லாது பிறருக்கு இந்த அனுபவம் இத்தன்மையானது என்று கூற முடியுமோ? நவிலத்தகுமோ? சொல்லத்தக்கதோ? சொல்ல முடியாதது. என்றுமே அழியாத அமுதத்தை ஒத்தவனே, கூரிய வேலாயுதத்தை கையில் கொண்ட இறைவனே, சித்த சொரூபனே, என் உடலில் நான் நான் என்று கூறும் ஆணவத்தை வேறு ஆதாரமில்லாததாயும் என்றும் நிலையாயுமுள்ள முருகப்பிரம்மம் என்னை விழுங்கி தானாக ஆட்கொண்டது. இந்த அனுபவத்தை வாயினால் சொல்ல முடியுமோ? முடியாது. ஆணவம் அழிந்தவுடன் நீறு விலகி நெருப்பு பிரகாசிப்பது போல் ஆணவம் நீங்கி எல்லாம் அவனே என்கிற அறிவு வரும். அவனே அறிவாய் ஆன்மாவாய் நம்மை அவனுடன் சேர்த்து இறுக வைக்கும் பேரின்பப் புணர்ச்சியே சிவசாயுஜ்யம்.
இனிய அமுதே, கூரிய வேலாயுதத்தையுடைய மாமன்னனே, ஞானத்தின் இருப்பிடமே, யானென்னும் ஆணவமுடைய அடியேனை தேவரீர் ஆட்கொண்டு அருளி எல்லாம் தனதாகி நிலைத்திருக்கும் மேலான நிலையை இத்தன்மையது என்று விளங்கிக் கூற முடியுமோ? கூற முடியாது. உணர மட்டுமே முடியும் இறைவனின் திருவருளை. கந்தரநுபூதி பாடல் இருபத்து ஒன்பது. இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே, மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. இல்லே எனும் மாயையில், இந்த இல்வாழ்க்கை எனும் மாயை வலையில் நீ இட்டனை அடியேனை சிக்க வைத்து விட்டாய். பொல்லேன் தீயவனாகிய என்னுடைய அறியாமை பொறுத்திலையே, அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாயில்லையே. மல்லே புரி போர் புரிவதற்கு ஏற்றதான பன்னிரு வாகுவில் பன்னிரு திருத்தோள்களிலும் என் சொல்லே புனையும் அடியேனுடைய பாமாலைகளையே தரித்து கொண்டிருக்கும் சுடர் வேலவனே, ஒளி வீசும் வேலாயுதக் கடவுளே. இல்வாழ்க்கையெனும் மாய வாழ்வில் அடியேனை சிக்க வைத்துள்ள தேவரீர் கொடியவனாகிய அடியேனது அறியாமையை பொறுத்து மன்னித்தருளவில்லையே. மற்போர் செய்வதற்குரிய பன்னிரண்டு தோள்களிலும் அடியேனின் சொற்களாகிய பாடல்களையே மாலைகளாக அணிந்து கொள்ளும் ஒளி வீசும் வேலாயுதரே, என்னை அழுந்தும்படி செய்து விட்டாயே. அறியாமையினால் பல தீங்குகள் செய்த பொல்லாதவன் நான். வினையிலே கட்டுண்டு தன்னுடைய உண்மையான சொரூபம் அறியாமல் கெட்ட பூதருக்கு சமனானவன் நான். அதன் விளைவாகவேதான் எனக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. இருப்பினும் தேவரீர் என்னுடைய அறியாமையை நீக்கி பொறுத்து அருளக்கூடாதா? முருகப்பெருமானே, என்னை காத்து ரட்சித்து அருள்வீராக. கந்தரநுபூதி பாடல் முப்பது. செவ்வானுருவில் திகழ் வேலவன் அன்றொவ்வாதென உணர்வித்ததுதான், அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. செவ்வானுருவில் திகழ், செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் வேலவன் வேலை உடைய முருகப்பெருமான் அன்று அந்தொரு ஒரு நாள் ஒவ்வாதது என இந்த உபதேசத்திற்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உணர்வித்ததுதான் உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபூதியை அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால். அங்கனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் ஒருவர்க்கு எவ்வாறு உணர்விப்பது? அதை மற்றவர்களுக்கு எவ்வாறு வார்த்தைகளால் எடுத்துச் சொல்ல முடியும்? முடியாது. சிவந்த வானத்தின் உருவில் விளங்கும் வேலாயுதப் பெருமான் அன்று அடியேனுக்கு உபதேசித்து அருளிய ஒப்பற்ற ஞான உபதேசத்தை ஒருவர் அறிந்து அனுபவிக்க முடியுமே தவிர எங்கனம் மற்றவருக்கு சொல்ல இயலும்? சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் தோன்றுகின்ற இளம் சிவப்பு பிரகாச நிறத்தையுடைய வேலாயுதக்கந்தன் முன்பு குருவாய் மானிட வடிவில் தோன்றி என்னை ஆட்கொண்ட போது நான் கொண்டிருந்த பௌதீக உலகாயுத வாழ்க்கை ஆன்ம லட்சணத்திற்கு பொருந்தாதது என்ற உண்மையை நெறியை உபதேச வாயிலாக நான் உணரும்படி செய்தது அது என்னைப் போன்று அதை குருமுகமாக அறிய வாய்ப்பு கொண்ட அறிவாளிகளே அன்றி எப்படி அந்த அனுபவத்தை பெற்று பிறருக்கு எடுத்துரைக்க முடியும்? வேடர்கள் கூட்டத்தில் வளர்ந்து வரும் ஒரு குழந்தையை பார்த்து நீ ராஜகுமாரனாயிற்றே, உன்னுடைய பெருமை தெரியாமல் ஈனக்குணத்தில் கூட்டத்துடன் வளர்கிறாயே என்று சொல்லி அவனை வழி திருப்புவது போல் இறைவன் பரமகுருவாய் வந்து ஐம்புல வேடர்களால் கவரப்பட்ட எனது ஆன்மாவை கரையேற்றுகிறார். ஆன்மா எதையேனும் பற்றி கொண்டிருக்கும் தன்மை கொண்டது. ஒன்று சத்தை பற்றி நிற்கும், இல்லது அசத்தை பற்றி நிற்கும். சத்து என்றால் இறைவன், அசத்து என்றால் மும்மலமாகிய ஆணவம், கன்மம், மாயை. அசத்தை பற்றும் பொழுது ஜெகமாயையில் சிக்கி உழலும். அந்த தொடர்பு குருமுகமாக நீங்கும் பொழுது அது இயல்பாகவே சத்தாகிய சிவத்தை சாரும். இறைவனை அடைதலே மனித பிறவியின் நோக்கமாகும்.